சில குட்டீஸ் beautiful அழகி. ஆக்சுவலி மார்னிங்கே வந்து நான் ஆக்சுவலி புல் எடுக்கிறதுக்கு வந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக பூத்துருக்காங்க. இங்க பாருங்களேன், இந்த நிழலில் ஒரு மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், இதில் வச்சு காமிக்கிறேன். அழகி ஒரு மாதிரி ஆஃப் ஒயிட்டில் பிங்க் டிஞ்ச் வந்து ஒரு மாதிரி beautiful அழகி. என்னோடய ரொம்ப பெரிய ஃபேவரெட்டுன்னு சொல்லலாம் இதை. அழகு அழகு. இதே மாதிரி இவங்களுமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குட்டி டூரு 2-3 நாள் ஹச்சு ப்ளூ பூத்துதுப்பா. ரெண்டு நல்லா வீடியோ வந்து ஷார்ட்ஸுக்கு எடுத்திருக்கேன், லாங் வீடியோ எடுக்க நினச்சேன், மறந்துட்டேன். வாவ், அழகாக இருக்குதுல்ல இது. ஆமாம், எப்படா இந்த வெரைட்டி பூக்குன்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேங்க. Wow, so sweet. Colour combination எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லுங்களேன். ஒரு மாதிரி கோகுல் சாண்டல் பவுடரில் வரும்ல ஒரு மாதிரி, அந்த மாதிரி ஒரு இந்த கலரில் இல்லைங்க. ச்சே, அழகு காம்பினேஷன், அப்படி ஒரு அழகு. புல்லை பாருங்கள், எல்லாம் எடுக்கணும். இவங்களும் செம அழகி. என்ன தான் ஓல்டாக இருந்தாலும் இவங்க கோல்டு தான், அப்படி அழகாக இருக்குது. இந்த காம்பினேஷனுமே பிடிச்சிருக்கா இல்லையா சொல்லுங்கள்? ரொம்ப அழகில்ல? பூக்களை மட்டுமே ரசிப்பவர்களுக்கு. ஹாய், இது பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க என்னென்னு, அதனால் போர் அடிக்க விரும்பல உங்களை. சூப்பராக இருக்குது. என்னென்ன வெரைட்டி அப்படிலாம் சொல்லி இங்கே பாருங்க. மொட்டு அதில் ரெண்டு செம்ம செம்ம செம்ம. ஏய், நீங்கள் என்னடா எல்லாம் நிறையவே பூத்துருக்காங்க போலங்க. நான் தான் பார்க்காம விட்டேனா? ஆஹா, இங்கே பூத்துருக்காங்க. ஏய், சூப்பர் சூப்பர் சூப்பர். அடடடடா, ஒன்றும் நான் பார்க்கவே இல்லையேடா. சூப்பராக இருக்குல்ல, செம்ம க்யூட், அல்டிமேட்டுங்க இவங்க. நீ கூட சூப்பர் தானா? ரொம்ப டார்க்காக வந்திருக்கு இந்த முறை வந்து, நல்லாவே டார்க்கு. நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ டார்க்காக வரும்ன்ட்டு. அப்படியே படுத்து கிடக்கு வந்து. வாவ், ஸோ ஸ்வீட், சூப்பராக இருக்கீங்க. இது ஒரு மழை லைட்டேன்னு தூர்னா போதும், எங்களுக்கு மழையே இல்லைப்பா. ஆனால் மண் வாசனை தான் எங்கேயோ இது பண்ணுற மாதிரி வந்துச்சு. ஒரு 4-5 தூரல் ஆனால் கண்ணில் பார்த்தேன், அதுக்கே இப்படியா? இந்த அழகி சூப்பர். இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப காமனாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு 4-5 வெரைட்டி இருக்குது. எக்ஸோட்டிக் பட் காமன் மாதிரி தெரியும். அந்த மாதிரி எறும்பு எல்லார் வீட்டுக்கும் நிறைய வருதாப்பா. தமிழ்நாடு ஃபுல்லாகவே இருக்குன்னு நினைக்கிறேன் நான் இப்போது. அப்போனா மழை வரப்போகுதுன்னு தான் அர்த்தம். ஆக்சுவலி இவங்கள நேற்று இங்கே ஒன்று ரெண்டு இங்கே இப்போது மொட்டை வந்துருச்சா, இது சீடே வந்துருச்சு பார்த்தேன். அதுக்கப்புறமா அதை வீடியோ ஃபோட்டோ எடுக்கணும்னு நினச்சேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்காங்கன்னு. க்யூட் இல்லை? பெட்டல்ஸை பார்த்தீங்களா எவ்வளோ நேரம் எப்படி இருக்குன்னு. நம்ம கலர் சேஞ்சிங் beautiful one. இங்கே பாருங்கள், அழகு. என்னென்னா வரும்போதே சேஞ்ச் ஆகி தான் வர்றாங்க. சம்டைம்ஸ் ஃபுல் எல்லோவாக வருவாங்க. ஏய், நீங்கள் என்னடா, ஐயோப்பா. இங்கே பாருங்கள், இது தரைக்கு தங்கச்சியாகவே பூத்துருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
மொத்த தொட்டியில் உள்ளுக்குள்ளே ஓடி போய் பூத்துருக்காங்க, தேட வேண்டியிருக்கு. மொட்டு நிறைய நிறைய தொட்டியில் இருக்குப்பா, மொட்டு நிறைய இருக்குது நிறைய தொட்டியில். அப்போ இன்னும் 2-3 நாள் நல்லா வீடியோ போடுவோம்னு நினைக்கிறேன். மழை வருமானு தெரியல. இந்த தொட்டிலெலாம் புல் எடுத்துகிட்டு போனோம் பாருங்களேன். அந்த புல்லில் மேலே இருந்த அந்த இது இருக்குதுல்ல, மகரந்த மாதிரி ஏதோ அதுதான் விதைன்னு நினைக்கிறேன். இது அப்படியே உழுவுதுல்ல, இங்கே பாருங்கள் எவ்வளோ முளைக்கிது பாருங்களேன். எப்படி முளைக்கிது பார்த்தீங்களா? அந்த இந்த புல்லு தான் இதில் இருக்க அந்த இது இப்படி போட்டு தான் அந்த புல் மண்டுறது. ரெண்டு விஷயம் இதில் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய வெரைட்டி காமிக்கிறேன். இவங்க ஒருத்தவங்க நேமும் சிமிலராக தான் வருவாங்க. அடுத்து இவங்க ஒருத்தவங்க, ரெண்டு பேரையும் பாருங்கள் பக்கத்தில் பக்கத்தில். இதை விட இவங்கள மாதிரியே ஒரு எக்ஸட்டிக் இருக்காங்க. ஐயோயோ அவங்களுக்கு இருந்த ஹைப்பா சொன்னேன் இல்லையா? இங்கே பாருங்க அழகாக மேலே என்ன கலரில் இருக்குது, H blue seed, H blue seeds. இது பாருங்க அழகாக ப்ளூ கலரில். இந்த மொட்டு நைட்டு பார்த்தீங்கன்னா இந்த கலரில் ப்ளூ கலரில் தான் இருக்கும். காலைல பூத்தோன்னே இப்படி தான் இருக்குது. பார்ப்போம் இந்த தடவை ஹச் ப்ளூ சீட்ஸ் எல்லாம் மெச்சூர் ஆனிச்சுன்னா போட்டு வச்சு எப்படின்னு கொஞ்சம் நல்லாவே அப்சர்வ் பண்ணலாம். ஏன்னா ஹச் ப்ளூவில் எனக்கு தெரிஞ்ச சீட்ஸு டவுட்டு தான். இந்த தடவை பார்த்திங்கன்னா கொஞ்சம் வயபிளாக நல்லா இருக்குது, பார்க்கலாம் எப்படின்ட்டு. இது வந்து கானோன் அப்படிங்கிற அந்த ஒயிட் வெரைட்டி தான். அடடா, இது வந்து மூணாவது நாள் ஆக்சுவலி. இது பாருங்கள், 1 2 3, இவங்க 3 பேரும் பூத்துருந்தாங்க. இவங்க மட்டும் இன்னும் ஸ்ட்ராங்காக இத்தனை பெட்டல்ஸ் விட்டு எப்படி இருக்காங்க பாருங்களேன். beautiful. நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது உண்டு, சிஸ்டர் ஊண்டி வச்சது இன்னும் எந்திரிச்சே வரலையே அப்படின்னு சொல்லி. இங்கே பாருங்கள், F4B அப்படிங்கிறதுல 5 பல்ப்ஸ் ஊண்டி வச்சேன்னு நான் வந்து அடையாளத்துக்காக இங்கே ஊண்டி வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட 1 மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் அவங்க அப்படியே தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா பிளாய்ஸாய் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்காங்க. தெரியுதுங்களா? புய்ஃபை எப்படி இருக்காங்க பாருங்கள், புய்ஃபை எப்படி இருக்காங்க பாருங்கள். இவங்கெல்லாம் இன்னும் எந்திரிச்சு வரவே இல்லை, இவங்கெல்லாம் அப்படியே தான் இருக்கிறாங்க, இருக்கட்டும். இதில் வந்து பார்த்திங்கன்னா மாய்த்தாய் மட்டும், ஓகே, மாய்த்தாய் மட்டும் லைட்டாக பச்சை கலரில் லீஃப் உள்ளேருந்து வராங்க. பட் பல்ப் ஹெல்த்தியாக தான் இருக்கும், பயந்துக்க வேண்டாம் தங்கங்களா. புதுசாக Rainlily வாங்குறவங்களுக்கு அதோட இது தெரியல. இது பாருங்கள், ரெட் கறி அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. ரெட் கறி எல்லாமே இப்போ தான் எந்திரிச்சு வராங்க. அதில் ஒன்று மட்டும் இன்னும் வரவே இல்லை, ஆனால் வருவாங்க. ஸோ சிஸ்டர் வரலையே, இன்னும் எந்திரிச்சு வரலையே, மேலே குருத்து இன்னும் வரலையே, 2 நாளில் வரல, 3 நாளில் வரல அப்படின்றப்ப அது எப்படி சொல்கிறது, இதுதான் இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு மாதம் சம்டைம்ஸ் 6 months கூட எடுக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஹச் ஷ்ரிம்ப் அப்படிங்கிற என்னோடய வெரைட்டி. அது பார்த்திங்கன்னா இன்னும் பூக்கவே இல்லை. I think 1.5 இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு நம்ம இந்த ஏரியாவில் இதை வச்சு நம்ம. ஆனால் இன்னும் வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். பட் இந்த மாதிரி வெரி காஸ்ட்லி வெரைட்டிஸும் என்ன பண்ணும், காஸ்ட்லி வெரைட்டிஸ் ஆக்கப்பட்டதும் என்ன பண்ணும், இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இன் அப்படிங்கிற ஒரு நியூ வெரைட்டி ஒன்று என்னோடய கலெக்ஷனில் பார்த்திங்கன்னா இந்த வெரைட்டி வந்து ஆமாம், இப்போ நம்ம எல்லாமே இது எல்லாமே நம்ம 1 மந்த்தாக வந்து ஆச்சு, உண்டி வச்சு 1 மந்த் ஆச்சு. ஆனால் பார்த்திங்கன்னா இங்கே இருக்கா பல்பு இருக்குதா?
தெரியுதுங்களா? இப்படி தான். இங்கே பாருங்கள், இது பாருங்கள், இப்படி வருதா? ஆனால் பல்பு நம்மளுக்கு இது ஆக்சுவலி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சில பல்பு நீங்கள் வந்து என்ன பண்ணணும், செக் பண்ணிக்கணும். கரெக்டு. சில பல்பு வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கணும், செக் பண்ணிக்கணும். இப்போ வரல அப்படின்னா அதுதான் நான் சொல்லுவேன், பல்பு பாருங்கள், இப்போ இந்த மாதிரி இப்படி டைட்டாக இப்படி இருக்குது அப்படின்னா அதை வச்சுக்கோங்க. ஏன்னா சில பல்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வெரைட்டியை பொறுத்து இருக்குது. டேஞ்சரின் ட்ரீம், ஜார்டா டவுன், இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அழுகிடுச்சு. ஜார்டா டவுன் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவ் வெரைட்டி, ரொம்ப சென்சிட்டிவ் வெரைட்டி. அது சம்டைம்ஸ் வந்து போயிடாதுன்னு சொல்லுவேன். பல்பை வந்து செக் பண்ணிக்கோங்க. மற்றபடி பல்பு வந்து நல்லா இன்டாக்டாக சூப்பராக இருக்குது அப்படின்னா, பாருங்கள் நல்லா ஃபைமாக அப்படி இருக்குது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. பட் அந்த பல்பு இப்போ நான் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த குருத்து வந்துச்சு, அந்த மாதிரி இருக்கிறது அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பல்பு அழுகிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இது வந்து இயற்கை. இப்போ நான் என்னோடய நியூ வெரைட்டி கலெக்ஷன்னு சொல்லி தான் இந்த வெரைட்டி வந்து நம்ம சேர்க்குறோம். பட் நம்ம எல்லா பல்பையும் எப்படி ஊண்டி வச்சிருக்கோமோ, தமிழச்சி GARDENல மோர் தென் 700 வெரைட்டிஸ் இருக்குது. அவங்களுக்கு வச்சா எல்லா பல்புமே என்னமோ குபிரின்ட்டு அப்படி வளரும் இப்படி வளரும் அப்படிலாம் கிடையாது. பல்பு எல்லாருக்கும் பல்பு the same தான். அது வச்சோன்னா என்ன கேர் கொடுக்குறோமோ அதே கேர் தான் கொடுக்குறோம், எல்லாமே பண்ணுறோம். பட் போயிடுச்சு அப்படின்னா போனது தான். அதனால தான் நான் எப்போவுமே சொல்லுவேன், என்னோடய வெரைட்டிஸ் என் கலெக்ஷனுக்குன்னு நான் சேர்க்கும் போது 4-5 தான் சேர்ப்பேன் நான். அட்லீஸ்ட் ஒன்றாவது வந்துடாதா, ஏன்னா மற்ற நாளை விட்டுட்டாலுமே ஒன்று வந்துருமா அப்படின்னு. சம்டைம்ஸ் 10 வச்சு 10மே போன கதையுமே என்னோடய விஷயத்தில் வந்து இருக்குது நான் கலெக்ட் பண்ண வகையில். அதனால் தங்கங்களா, ஊண்டி வைக்கிறோம் அப்படின்னா அது எல்லாமே ஒரே நாளில் 2 நாளில் 3 நாளில் ஸ்ப்ரவுட் ஆகுன்ட்டு இல்லை. கேண்டிடா அன்றைக்கி ஊண்டி வச்சிங்கன்னா 2-3 நாளில் சூப்பராக வந்துடும். ரோசி அன்றைக்கி ஊண்டி வச்சிங்கன்னா இன்னும் ஒரு 2 நாளில் நீங்கள் ஊண்டி வச்ச 2 நாளில் மழை வந்துச்சுன்னா அடுத்த நாளே பூக்க கூட செஞ்சிடும் அது. ஸோ ஒரு ஒரு வெரைட்டியும் ஒரு ஒரு மாதிரி. ஓகேவா? ரொம்ப வெயில் ஆயிடுச்சு, கீழே வந்துட்டேன் அப்படியே எடுத்துட்டு. இது நம்மளோட <clears throat> விங்ஸும் உங்க எல்லாருக்குமே தெரியும். பியூட்டிஃபுல் வெரைட்டி சீட் கூட வந்து நம்ம சீடெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். மோஸ்ட் ஆஃப் the seeds வந்து பார்த்திங்கன்னா இதுலேருந்து வர்றது இதே மாதிரி கூட வரலாம், இல்லைன்னா வந்து எனக்கு எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன், இதை விட கொஞ்சம் லைட் அந்த திலகம் போட்டது வந்து இருக்க மாதிரி அந்த மாதிரியும் வரலாம். அப்புறம் நான் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் எல்லாருக்கும் சொன்னது தான், கொஞ்சம் Rainlily இல்லை, இது பேர் என்ன, அடினியம் வந்து ரொம்ப இப்போ வந்து வெயிலோட அளவு ரொம்ப அதிகமாகிடுச்சு. இப்போ என் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து கொஞ்சம் வெயில் வந்து கம்மியாக இருக்கக்கூடிய இடம், நல்லா குளுமையாக இருக்கும். பூ வரல அப்படிங்கிறத வந்து தாண்டி, ஏன்னா வெயில் ரொம்ப இருந்தால் தான் பூ கண்டிப்பாக வரும். அதை தாண்டி அது நல்லபடியாக க்ரோத் ஆகி நல்லா வளர்ந்து வரட்டும். இதெல்லாம் சீட் க்ரோன்ஸ் பார்த்துக்கோங்க. சீட் க்ரோன்ஸ் அப்படின்னு இங்கே நான் வச்சுருக்கேன். பார்பியோட மதர் பிளான்ட்டை பாருங்களா, சூப்பராக இருக்குல்ல. நம்ம தோட்டத்தில் அங்கேயும் காமிச்சேன், இங்கேயும். இப்போ ஒரு வெரைட்டி நியூ வெரைட்டி வருதுன்னா என்ன ஆகும், தமிழச்சி GARDEN made ஆகிடும். மேடாயிட்டு என்ன இருக்குன்னு இல்லை, பார்பி மதர் பிளான்ட் பார்பி உடனே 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 வாங்கிடுவாங்க.
அதில் வந்தது தான் நினைக்கிறேன். அங்கேயே பார்த்தேன் நிறைய மதர் பிளான்ஸ் இருந்துச்சு இது. பட் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா கண்டினியூஸாக நம்ம சேல் கொடுத்துட்டே இருக்க சொல்ல இதெல்லாம் கிராஃப்ட் பண்ணி வைக்கிறதுக்கு சூப்பரான ஒரு இதுதான். இன்னொன்று இதெல்லாம் சிக்னேச்சர் பிளான்ட்டு தான் என்ன சொல்லுவேன் நான். மல்டிபிள் பிரான்ச்சஸ், இதை கட் பண்ணால் சூப்பராக வரும் அந்த மாதிரி தான். பட் பூ பார்த்திங்கன்னா இதுவே வந்து நம்ம மொட்டை மாடியில் வச்சுருந்தப்போ இது நல்லா நிறைய பூ வந்துச்சு. ஆனால் இந்த இடத்துல நல்லா பார்த்திங்கன்னா இங்கே மட்டும் மத்தியானம் வேணால் நான் டைம் இருக்குமான்னு தெரில, இல்லை டைம் இருக்கும் ஞாபகம் இருக்குமான்னு தெரில, இப்படி வெயில் வரும், அங்கே மட்டும் எப்படி பூத்துருக்கு. இந்த பிரான்ச்சஸில் ஒரே ஒரு மொட்டு வந்திருக்கு, இங்கெல்லாம் ஒன்றுமே இல்லை பாருங்கள். இந்த சீசனுக்கு இப்போதைக்கு இவங்களை தூக்கி நான் இந்த இப்போ இங்கே தான் லைட்டாக ஒரு மொட்டு வந்திருக்கு. வெயில் மொட்டை வெயிலில் வச்சேன்னா பூ செம்மையாக வரும், இது பண்ணும். ஆனால் இந்த மாதிரி ஹெல்த்தியாக இருக்குது இந்த இருக்க க்ரோத் வந்து எஃபெக்ட் ஆகும். எப்படின்னா தான் இருந்தாலும் இந்த வெயில் சோர்ந்து போயிடுறோம்ல நம்ம, அந்த மாதிரி தான் இதுவும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ஷேடட் ஏரியாவில் இப்போதைக்கு இந்த வெயில் இருக்க வரைக்கும் கொஞ்சம் வச்சுருக்கவங்க, நிறைய வச்சுருக்கவங்க முடியாது, கொஞ்சம் வைக்க பாருங்கள் இதை. சரி தங்கங்களா, அங்கே பக்கம் நாக் டாட்டு பூத்துருக்கு. இதெல்லாம் ரொம்ப நாள் காமிக்கணும்னு நினச்சிட்டே இருக்கிறத மறந்துடுறது அப்படியே. சார் சூப்பராக இருக்குல்ல.